டேய், எடப்பாடி ஸ்டாலின் ஆட்சியில தப்பிக்கலாம். ஒரு நாள் இந்த மகன் பிரபாகரன் மகன் உட்காரும் போது அவன் எந்த கொம்பனா இருந்தாலும் தூக்கு வேண்டாம். நான் எவன்டா உத்தரவு போட்டவன்? என் தம்பி அஜித் செத்துட்டான். எல்லாரும் பெத்த தாய் தந்தை கூட பிறந்தவன் மறந்தாலும் இந்த மகன் மறந்து போயிடும் மட்டும் நினைக்காத. பிறந்த மண்ணிலிருந்து சொல்ற, ஒரு நாள் எந்த கொம்பாதி கொம்ப உத்தரவு போட்டான், யாரா அடிச்சு கொல்ல சொன்னது தூக்கி வெளுக்கல, நான் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்கலடா. நீ என்ன வேணாலும் செஞ்சிருவ, நீ அப்படியே போயிருவ. மரணத்துக்கு அஞ்சாதவனே மாவீரனாகிறான்ங்கிறது எங்க முன்னவர்கள் கடைபிடித்த கோட்பாடு. அதை பின்பற்றுகிற பிள்ளைகள் நாங்கள் வருவோம். உயிரும் மயிரும் ஒன்று என்று கருதுகிற பிள்ளைகள் நாங்கள் வருவோம். வேற எவன் வருவான்? நீ என்ன செஞ்சிட முடியும்? என்ன என்ன செஞ்சிட முடியும்? இருநூத்தி அறுபது வழக்கு போட்டிருக்க, என்ன புடுங்கிட்டியா என்னைய? இருநூத்தி அறுபது வழக்கு போட்டிருக்க. நான் ஏறாத நீதிமன்றம் உண்டா? ஏறாத நீதிமன்றம், பார்க்காத சிறை உண்டா? எல்லா சிறையிலையும் இருந்திருக்கேன். இந்த புதுசா ஜெயில போட போறியா? என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி சிறை பரவிடா நாங்க மாதிரி ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான். மரணத்துக்கு அஞ்சாம தூக்குல தொங்குனவன் பிள்ளைங்க நாங்க. நீ யாரோ ஒரு பொம்பளைக்காக அடிச்சு கொன்னுட்டு கொன்ன சொன்னவன் எவன்டா, அவன் மேல நடவடிக்கை எடுக்கலாம், அவன் பாதுகாப்பா இருக்கான். என் தம்பி தங்கைகளுக்கு நான் சொல்றேன், அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்களுக்கு சொல்றேன், இந்த ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் காவல்துறையில் உயர் அதிகாரிகளை எவரவர் குற்றவாளி, குற்ற பின்னணி எவன் அக்யூஸ்ட் இருக்கான் பாரு, எவன் அயோக்கியன், எவன் நல்லவன் இல்ல நேர்மேற்றவன், எவன் ஊழல்ல லஞ்சத்துல ஈடுபடுவான், எவன் கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிப்பான், எவன் இந்த மாதிரி வேலைகளை செய்வானோ அவனையே உயர் பதவியில வைப்பான். இதாண்டா திராவிட ஆட்சி, திராவிட மாடல். இதுவரை இதுவரை அது கேட்டாங்க பாரு, சிபிஐ விசாரணை கேட்கிறோம். இது மாதிரி ஒரு சீட்டிங், இது மாதிரி ஒரு ஏமாற்று உலகத்தில் இருக்க முடியாது. என் உடன் பிறந்தார்களே, நீங்க பார்த்திருப்பீங்க எத்தனை வழக்குகளை இவங்க மத்திய புலனாய்வுக்கு சிபிஐக்கு மாத்தி இருக்கிறார்கள். எந்த வழக்கில் நியாயம் கிடைக்க பெற்றிருக்கிறது? சிபிஐ விசாரிச்சு உண்மையை சொல்லியிருக்கு என்று ஒரு வழக்கில் சொல்லுங்க பாப்போம். மாநில உரிமை பேசியவர்கள், மாநில சுயாட்சி பேசியவர்கள், மாநில உரிமை காவல்துறை மாண்புமிகு தமிழக முதல்வரின் கட்டுப்பாட்டின் கீழே, அவருடைய அதிகாரத்தின் கீழே இயங்கக்கூடிய துறை காவல்துறை. தன்னுடைய காவல்துறை, தனக்கு கீழே இயங்கக்கூடிய காவல்துறை சரியாக விசாரிக்காது, அது சரியாக நீதியை விசாரிச்சு நிலைநாட்டாது. தனக்கு கீழே இருக்கிற உளவுத்துறை, சிபிசிஐடிங்கிற சிறப்பு காவல் படை, இது எதுவுமே சரியில்லை. அதனால் நீங்கள் சிபிஐ விசாரணை செய்யுங்கள் என்றால் நீங்கள் தோற்றுவிட்டீர்கள் என்று பொருள். உங்களுடைய காவல்துறை சரியில்லை என்று நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள் என்று பொருள். அப்போ இது அப்படி என்றால் உங்கள் தோல்வியை ஒத்துக்கொண்டு நீங்கள் பதவி விலகுவதை தவிர வேற வழி இல்லை. என்னால் கையால் ஆகல, என்னால சரியா விசாரிக்க முடியல, அப்படின்னால் தோற்று போனது உங்க அரசு, தோற்று போனது உங்களுடைய காவல்துறை. நான் மதிக்கிறேன், எங்களின் காவல்துறையை நான் மதிக்கிறேன். உங்களிடத்துல ஒண்ணு கேட்கிறேன், இதுக்கு எதுக்கு சிபிஐ விசாரணை? குற்றம் தெளிவாக தெரியுது, நடந்தது என்ன தெளிவா தெரியுது. அஞ்சு காவலர்கள் போனார்கள், தம்பி அஜித்தை விசாரிக்கணும் என்கிற பேர்ல அடித்து கொன்று விட்டார்கள். குற்றம் நிகழ்ந்தது தெரியுது, கண்கூடா தெரியுது. இங்கே வேண்டியது நடவடிக்கை தானே ஒழிய நடந்தது என்னன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அப்ப நடவடிக்கை தான் வேணும், விசாரணை தேவையில்லை. இங்க விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்றால் தான் விசாரணை தேவை. இங்கதான் என்ன நடந்ததுன்னு தெரியுதே. ஒரு பொம்பளை வந்தா என் நகையை காணாமனு சொன்னா இவ்வளவு நடந்திருக்கு, இவ்வளவு பிரச்சனை இருக்குது, அவ குற்றப்பதிவும் கொடுக்கல, திருந்த அவசர அவசரமா அஞ்சு பேர் வந்தான், அடிச்சான், கொன்னுட்டான், இது நடந்திருக்கு, எல்லாமே தவறு. இந்த தவறுக்கு தண்டனை தான், நடவடிக்கை தான், தீர்ப்பு தான், நீதிதான் வேண்டுமே ஒழிய விசாரணை இல்லை. இங்க விசாரிக்க வேண்டிய தேவையில்லையே. நாம கேட்க வேண்டிய கேள்வி, இந்த ஐந்து காவலர்களிடத்திலே விசாரிச்சு உங்களை அஜித்தை அடித்து விசாரிக்க சொன்ன அதிகாரி யார்? அது கேட்கணும். அந்த அதிகாரி கிட்ட உனக்கு அஜித்தை எஃப் I R கூட போடாமல் நீ அஜித்தை அடித்து துன்புறுத்தி அவனை விசாரிக்க சொல்லி உனக்கு உத்தரவிட்ட மேலதிகாரி யார்? இப்ப எங்க இருக்கான் வில்ல? எங்க இருக்கான்? இந்த பொம்பளை யாருக்கு பேசி அவன் எவன் இவனுக்கு சொன்னானோ அவன் தான் மெயின் அக்யூஸ்ட். அவரை மறைப்பதற்கு இவர்கள் இவர்களை உள்ள வைத்து விட்டு தற்காலிக இடைக்கால பணி நீக்கம் செய்து விட்டு மூணு சென்ட் கொடுக்கிறது, ஒரு வேலை எண்பது கிலோமீட்டருக்கு அங்கே கொடுக்கிறது, வேலை இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. நீ என்னது ரெண்டு நாள் போவான், மூணாவது நாள் வேலையை வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு வருவான். எண்பது கிலோமீட்டர் போய் போய் வந்தான்னா இது வேலை இல்ல, வேண்டாத வேலை. இது ஒரு ஆட்சி. திருடனுக்கு திருடன் பாதுகாப்பு. நான் அடிப்பது போல அடிக்கிறேன், நீ அழுவது போல அழு என்று ரெண்டு பேரும் நாடகம் போடுவான். Ajith Kumar கொலையை எடப்பாடி ஐயா பழனிசாமி பேசினால் நீ ஜெயராஜ் பெனிக்ஸை எப்படி கொன்றாய்? ரெண்டு பேரும், ஏன்னா ரெண்டு பேருமே கொலைகார பையன். எவனும் எதையும் பேச தகுதியற்றவன். இந்த மண்ணில் இந்த மகனை தவிர உங்கள் பிள்ளை என்னையும் என் உடன் பிறந்தார்கள், என் தங்கைகள் தம்பிகளை தவிர துணிந்து கேள்வி கேட்கிற திராணி துணிவு ஒருத்தனுக்கு இருக்கா? இருக்க முடியாது. ஏன்? சீட்டுக்காக நோட்டுக்காக நிக்கிறவன் நாட்டுக்காக நிக்க மாட்டான். வாக்குக்காக நிக்கிறவன் மக்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டான். எனக்கு நீ போட்டா போடு, போலேன்னா போ, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. அஜித்துங்கிற இருபத்தெட்டு வயது இளைஞனின் கனவு என்ன? அவன் தாயை அப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், தம்பி எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், தன் குடும்பத்தை இப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும், எப்படியெல்லாம் உழைத்து தன் குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற பெருங்கனவு இங்கே இருக்கிற ஒவ்வொரு மகனுக்கும் இருக்கும். அந்த கனவை எல்லாம் அடித்து அடித்து நொறுக்கி சிதைத்தவர்கள் யார்? அடித்தே கொள்கிறார்கள் என்றால், ஒரு உடலில் இருந்து உயிர் பிசிங்கி பிதுங்கி கசிந்து வெளியேறுகிறது என்றால், எவ்வளவு தூரம் அடிச்சு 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 துன்புறுத்தி உயிரே போற அளவுக்கு என்றால், எவ்வளவு வலிதாங்கி அந்த மகன் அந்த உயிர் எவ்வளவு வலிதாங்கி பிரிந்திருக்கும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், உணர்வுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த வலிக்கு ஈடாக இந்த மண்ணில் எது இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்ற மகனை இழந்து வடி கண்ணீர் வடிக்கிற அந்த தாயின் கண்ணீருக்கு என்ன விலை இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நீ எந்த காவல் நிலையத்தில் சென்று முறையிட்டாய்? எந்த காவல் நிலையத்தில் சென்று வழக்கை பதிவிட்டீர்கள், குற்றத்தை பதிவு செய்தீர்கள்? எந்த காவல் நிலையத்தில் எஃப் I R முதல் தகவல் அறிக்கை பதிவானது? அவன் செத்த பிறகு செத்த பிறகு அடுத்த நாள் எஃப் I R போடுற காவல்துறை உலகத்தில் எங்கேயாவது உண்டா? அது இங்கதான் உண்டு. அது யாருடைய காவல்துறை? மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய காவல்துறை தான். செத்த பிறகு, எரிச்ச பிறகு அப்பா எதன் அடிப்படையில் தம்பி Ajith Kumar மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது? குற்றப்பதிவு செய்யப்பட்டு எஃப் I R போடப்பட்டு அதன் பொருட்டு அதன் காரணமாக அழைத்து வந்து உண்மையிலேயே இந்த நகை இந்த காணாம் என்று இவர்கள் புகார் அளிக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த நகையை நீங்கள் எடுத்தீர்களா, பார்த்தீர்களா, எடுத்தீர்களா என்று முறைப்படி அழைத்து சென்று காவல் நிலையத்தில் விசாரிக்கப்பட்டதா? இல்லை. சீருடை அணியாத காவலர்கள், சீருடை அணியாத காவலர்கள் ஐந்து பேர் மாவட்ட காவல்துறை அதிகாரி எஸ்பிக்கு அவர் உத்தரவிட்டாரா, அல்லது டிஎஸ்பி அல்லது டிஎஸ்பி உத்தரவிட்டாரா? யார் உத்தரவிட்டது? இந்த சிறப்பு காவல் படைக்கு நீங்க போய் விசாரியுங்கள் என்று யார் உத்தரவிட்டது? இதுதான் நமக்கு தெரிய வேண்டியது. இந்த இடத்தில் எவன் முதல் குற்றவாளி என்பது நமக்கு தெரிய வேண்டியது. இந்த காவலர்களை சிறப்பு காவல் படையை சார்ந்த ஐந்து பேரை அனுப்பி Ajith Kumar ஐ தனியாக அழைத்து சென்று அடித்து விசாரியுங்கள் என்று உத்தரவிட்டவன் எவன்? அதுதான் இங்க தெரிய வேண்டியது. நீ முறைப்படி அவரை அழைத்து சென்று உங்கள் மீது குற்ற வழக்கிற்கு விசாரணைக்கு வாருங்கள் என்று அழைத்து சென்று காவல் நிலையத்தில் வைத்துத்தான் விசாரித்திருக்கணும். அப்படி விசாரிக்கப்பட்டதா? கோயிலுக்கு பின்னாடி ஒரு இடத்தில் கொண்டு போய் வைத்து இந்த பாலடைந்த இடத்திலே வைத்து அடித்து அடித்து துன்புறுத்தி விசாரிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளியது யார்? இவ்வளவு அவசர அவசரமாக அடித்து விசாரித்து அந்த நகையை மீட்க வேண்டிய நெருக்கடி யார் தந்தது? யார் தந்தது? அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பெண், இந்த பெண் யார்? எழுத்து மூலமாக புகார் அளிக்கப்பட்டதா? எதன் பொருட்டு இவ்வளவு வேகமாக தீவிரமாக மிக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை ஏன் வந்தது? அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பெண், இந்த பெண் யார்? இவ்வளவு குற்றச்சாட்டுகள், உயிரே போயிருக்கிறது. நீங்கள் கொடுத்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா விசாரிக்க வேண்டும் வாங்க. உண்மையிலேயே நகையை வைத்திருந்தீர்களா இல்லையா பேசணும் வாங்க. இவ்வளவு பேர் உங்கள் மீது புகார் சொல்கிறார்கள். நீங்கள் வேலை வாங்கி தருவதாக நீங்களும் உங்க அப்பாவும் உங்கள் அம்மாவும் பணத்தை வாங்கி ஏமாற்றி விட்டீர்கள் என்று, திருமணம் செய்தே ஏமாற்றி விட்டீர்கள் என்று இவ்வளவு பேர் புகார் சொல்கிறார்கள். உங்களைப் போல முகத்தை மறைத்த அல்ல, முகத்தை திறந்து வைத்து நான் சொல்லுகிறேன் என்று ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு முன்னால் புகார் அளிக்கிறார்கள். வாருங்கள் என்று ஏன் அந்த நிகிதாங்கிற பெண்ணை கைது செய்து இந்த காவல்துறை விசாரிக்கல? இதுவரை ஏன் விசாரிக்கல? இதுவரை ஏன் அவர் கைது செய்யல? ஏன் செய்யல? ஏன் செய்யல? அவரிடத்தில் கைது செஞ்சு ஒரு வாக்குமூலத்தை ஏன் பெறல? என்ன நடந்ததுன்னு கோயம்புத்தூர்ல அவரும் அவங்க அம்மாவும் இருக்கும் போது ஒரு விடுதியிலே பார்த்த தம்பிகள் இந்த காரை சிறைபிடித்து வைக்கிறார்கள். நீங்க வலையொலியில் இருக்குது குரல் செய்தி. காவல்துறைக்கு சொல்லுகிறார்கள், Ajith Kumar கொலையில இந்த மரணத்திலே தேடிக்கிட்டு இருக்க பெண் இங்க இருக்கிறாங்க, இந்த இங்க சிறைபிடிச்சு வச்சிருக்கோம் இந்த வண்டி என்ன, அதை திருப்பி அதை விட்டு விடுங்கள் அந்த வண்டி என்று சொன்னது யார்? எதுக்காக விட்டீர்கள்? இதுவரை அந்த பெண்ணை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கீர்களே கைது செய்யாமல். காரணம் என்ன? காரணம் என்ன?
காரணம் என்ன? ஒரு குற்றவாளி இந்த சமூகத்தில் பல பேரை நம்பிக்கை கொடுத்து வேலை வாங்கி தருகிறேன், குறிப்பாக அரசு வேலை வாங்கி தருகிறேன் என்று எனக்கு முதல்வரை தெரியும், துணை முதல்வரை தெரியும், அவரை தெரியும் என்று பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து பணத்தை வாங்கி ஏமாற்றி இருக்கிறார் என்று தெரிந்தும் அவர் மீது கைது செய்து நடவடிக்கை எடுக்காதது ஏன்? அப்படின்னா என்ன நடக்குது? இந்த அஞ்சு பேர் அடித்துக் கொன்ற அஞ்சு பேர் அவர்களே இந்த முடிவை எடுத்தது அல்ல. அவர்களே போய் அஜித்தை அடிச்சு விசாரிக்கணும், தண்ணீர்னு கேட்கும்போது மிளகாப்பொடியை கொடுக்கணும், பிறப்பூர்ல மிளகாப்பொடியை போட்டு சித்திரவதை செஞ்சு அவன்கிட்ட அப்படி அவங்களுக்கு அவங்க எடுத்த முடிவு அல்ல. அப்ப யாரு சொல்லி யாருடைய உத்தரவின் பெயரிலே அவர்கள் அங்கு சென்று அஜித்தை அடித்து கொலை செய்தார்கள்? இதுதான் கேள்வி. எந்த அதிகாரி சொன்னவன் யார்? அப்ப நீ இவர்களை கைது செஞ்சு இடைக்கால பணி நீக்கம் செய்து அந்த உண்மையான குற்றவாளியை நீ ஏன் காப்பாற்ற துடிக்கிறாய்? தான் கேள்வி. அவன் யார்? அவர் நேரடியாக தலையிட்டு இங்கே இவ்வளவு தூரம் அடிச்சு சித்திரவதை செஞ்சு விசாரிக்கிற அளவிற்கு இந்த பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை ஏன் வருது? இப்படி எல்லா குற்ற வழக்கிலையும் இந்த காவல்துறை இது போல நடவடிக்கை எடுக்குமா? எடுத்திருக்கிறதா? இது போல எடுத்திருக்கிறதா? எடுக்குமா? யாரிடத்தில் பதில் இருக்கிறது? ஒரு நேர்மையான தெரியாம நடந்துருச்சு, தெரியாம நடந்துருச்சுன்னா நீ என்ன பண்ணணும்? குற்றத்தில் சம்பந்தப்படுத்தப்பட்டவன் எவனா இருந்தாலும் உடனடியாக பணி நீக்கம், உடனடியாக சிறைப்படுத்தல் செய்திருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு ஆட்களை அனுப்பி பேரம் பேசி உனக்கு எவ்வளவு தர்றேன், நிவாரணம் தர்றேன், அவ்வளவு தர்றேன், இது தர்றேன், மூணு சென்ட் தர்றேன், முக்கா சென்ட் தர்றேன், அரை சென்ட் தர்றேன், கால் சென்ட் தர்றேன், டேய் உங்களை புதைக்கிறதுக்கு தாண்டா அந்த மூணு சென்ட் இருக்கு. என்ன கொடுமை பாரு. அப்பவே நீ குற்றவாளி, நீ நேர்மையற்றவன். எப்பவுமே இப்படித்தான் பலியிடுவார்கள். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தார்கள். அறுபத்தி ஒன்று பேருக்கு மேல் ஒரு வீட்டிற்கு பத்து பத்து லட்சம் கொடுத்தார்கள். இந்த அரசு என்ன சொல்ல வருகிறது? நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையிலே நின்று செத்து திரும்பி வந்த உடல், உயிரற்ற உடல் வீடுகளுக்கு வருகிறது. ராணுவ வீரனின் உடல். இவர்கள் சென்று மரியாதை செலுத்தியது, இந்த அமைச்சர் பெருமக்கள் போய் பார்த்தது, அந்த வீடுகளுக்கு இவர் கொடுத்த நிதி ஊக்கம், நிதி உதவி ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நாட்டின் பாதுகாப்புக்கு நின்று செத்து வந்தவனை கண்டுகொள்ளாத இந்த நாடு சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்கிறது. இது என்ன சொல்ல வருகிறது? சாவது என்றானால் சாராயம் குடிச்சு சாங்கல், பத்து லட்சம் கொடுக்கிறோம், குடும்பத்தில் பிள்ளைகளை எல்லாம் படிக்க வைக்கிறோம், வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை கொடுக்கிறோம் என்கிறது. அப்படி என்றால் இந்த செயலை சட்டப்படி குற்றம், சாராயம் காய்ச்சுவதும் விற்பதும். அந்த சட்டப்படி குற்ற செயலை அரசு சட்டப்படி ஊக்கப்படுத்துகிறது. இதுதான் இந்த அரசு. எங்களுக்கு வேண்டியது நிதி அல்ல, நீதி பெருமக்களே, நீதி. உன் நிவாரணத்தை கொண்டு குப்பையில போடு. நீ என்னடா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்கறது? நாங்க ஆளுக்கு நூறு ரூபா போட்டாலே ஒரு கோடி ஒன்றரை கோடி கொடுக்க முடியும்டா. பிச்சைக்காரன் நீ செய்யறதெல்லாம் செஞ்சிருவ, நிவாரணம் கொடுத்து மூடிடுவ, அப்படித்தானே? அதான் முதலமைச்சர் சாரி கட்டார்ல, அப்படி சாரி கட்டார்.
அப்ப நமக்கு என்ன தோணுது? எதையும் செய்யலாம், சாரி கேட்கலாம். சாரி கேட்டுட்டார், சாரி கேட்டுட்டார், அதை விட வேற என்ன செய்ய முடியும்? அதான் அவர் வருத்தம் தெரிவிச்சிட்டாரே என்று சொல்லுகிற பெருமக்களே, உங்களை கொன்று விடலாம், உங்கள் குடும்பத்தினரிடத்திலே சாரி கேட்டு விடலாம், சரியாகி விடுமா என்றால் யோசித்து பாருங்க, எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? இதே மரணம் உங்கள் வீட்டில் நிகழ்ந்திருந்தால், கொலைகாரன் கொலை செய்தவர் சாரி சொல்லிவிட்டால் நீங்கள் மகிழ்ச்சியாக விட்டு விடுவீர்களா? சரியாகி விடுமா? உயிர் இழப்பிற்கு எதை பொருட்டும் ஈடுகட்ட முடியாது. என் அன்பு சொந்தங்களை, எதன் பொருட்டும் உயிரின் இழப்பை ஈடுகட்ட முடியாது. சீமானும் அவன் தம்பிகள் முதல்ல வந்து போராடினார்கள். இப்போது seeman போராடுகிறார். அவர் கத்தி விட்டு போய் விடுவார் என்று நினைக்காத. முச்சந்தில் நின்று கத்திக்கிட்டே சாகிறதுக்கு வந்தவன் நினைக்காத. டேய், வந்தவன் போனவன் நாய் வேறெல்லாம் என் நாட்டை ஆளணும்னு நினைக்கும் போது இது என் நாடு, என் நிலம், என் மக்கள். இழைக்கப்பட்ட இந்த அநீதிக்கெல்லாம் நீதியை நிலைநாட்ட வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கிறது இல்லையா? ஒரு நாள் இந்த நிலமும் அதிகாரமும் எங்களுக்கு வரும், விரைவில் வரும். இன்னும் பத்து மாதங்கள் தான் இருக்கிறது. எங்களுடைய பாய்ச்சலை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது, எவனும் எதிர் நிற்க முடியாது. அன்னைக்கு நீங்க இப்படி தப்பிக்க முடியாது. உரிய விசாரணை செய்து உரிய விசாரணை செய்யணும். இந்த சிபிஐக்கு மாத்திரை அதை மாத்திரைன்னா நீ ஏமாத்துறாயின்னு அர்த்தம். குற்றம் தெளிவா தெரியுது, அடிச்சு கொன்னுட்டாங்க, அடிச்சவங்க தெரியுது, அவர்கள்ட்ட விசாரி, யார் உனக்கு அடிக்க சொன்னது என்று. இந்த டிஎஸ்பியா எஸ்பியா யாரு? எஸ்பி கிட்ட கேளு. நான் எஸ்பி கிட்ட பேசினேன் ஆர்ப்பாட்டத்துக்கு, நீங்க மனு கொடுங்க, மேலிடத்துல கேட்டு சொல்றேங்கிற. அப்ப மேலிடம் ஒண்ணு இருக்குல்ல, இப்ப அடிக்க சொன்ன அந்த மேலிடம் யாரு? அதானே அந்த மேலிடம் எந்த மேலிடம்? அந்த மேலிடம் எந்த மேலிடம்? நீதிமன்றம் கேக்குது. அது ஏன் எல்லா கைது செய்யப்படுற எல்லா கைது செய்கிற குற்றவாளிகளும் கழிவறையில் போய் வலிக்கு வலிக்கு விழுகிறார்களே, அதே கழிவறையை பயன்படுத்துகிற எந்த காவலருமே வலிக்கு விழுவதில்லையே ஏன் என்று கேட்கிறார்கள். பதில் உண்டா? அது அடிக்கிறது இந்த கையை உடைக்கிறது, இந்த காலை உடைக்கிறது, இல்ல இந்த கையை உடைக்கிறது, இந்த காலை உடைக்கிறது, மார்கால் மார்கை மாதிரி. அது அடிச்சு கட்டு போட்டு புதுசா ஒரு மாவுக்கட்டை போட்டு எந்த வலியும் தெரியாம அப்படியே உட்கார்ந்துருப்பாப்ல. நாங்க வாங்காத அடியா, தோள்பட்டை உடைஞ்சிருக்கு, மணிக்கட்டு உடைஞ்சிருக்கு, கால் உடைஞ்சிருக்கு, கபடி இல்ல. கட்டு போட்டா எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு தெரியும், மூஞ்சி எப்படி கடுகடு இருக்கும்னு தெரியும். அவன் சும்மா உட்கார்ந்துருக்கான், அதை பிக்னிக் வந்த மாதிரி, சுற்றுலா வந்த மாதிரி. ஒருத்தர் எல்லாம் அடிச்சு என் அன்பு தம்பி தங்கையிலே இதே மாதிரி ஒரு குற்றவாளி ஆட்டோல போகும்போது ஒரு பெண்ணுகிட்ட தகராறு பண்ணிட்டாருன்னு அடிச்சு ரெண்டு இந்த காலையும் கையும் உடைச்சு சக்கர வண்டியில தள்ளிட்டு வராங்க தள்ளிட்டு வராங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு இடத்துக்கு கூட்டி போகும்போது தோல்ல அப்படி கையை போட்டு கூட்டிட்டு போறாங்க, தாங்கி தாங்கி வராரு. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூட்டி போகும்போது நல்லா நடந்து வராரு. இது இது மாதிரி எத்தனை நாடகங்களை இந்த நாட்டில் இவர்கள் நடத்தி கொண்டிருப்பார்கள்? எவ்வளவு, எத்தனை காலத்திற்கு, எத்தனை காலத்திற்கு? இருபத்தஞ்சிற்கு மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் இந்த ஆட்சியில் மட்டும் நடந்தது. ஜெயராஜ் பெனிக்ஸ் அவருடைய கொலையினப்ப இவர்கள் பேசியது என்ன? கொரோனா நேரம், யாரும் எங்கு நடமாட முடியாத, அனுமதி பெற்று உள்ள வர வேண்டும். அப்போது கனிமொழி அம்மையார் அவர்களும் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எந்த இதுவும் இல்லாமல் உள்ளே போய் அந்த வீட்டிலே விசாரித்து விட்டு வந்தார்கள். அதே போலதான் அஜித்துடைய உயிர். இது உங்க ஆட்சி. ஏன் நீங்கள் தம்பி உதயநிதி வரலாமே, ஏன் ஐயா ஸ்டாலின் வரலாமே, அம்மையார் கனிமொழி வந்து கேட்கலாமே, ஏன் கேட்கல? ஏன் அப்போது எதிர்கட்சி, இப்போது ஆளுங்கட்சி. ஒரு ஊடகம் மனச்சான்றோடு உண்மையை பேசுதா? ஒரு ஊடகம் கேள்வி கேட்குதா? இத்தனை கேள்விகளுக்கு ஒரு எழுப்புறமே, ஏன் அந்த நிகிதாங்கிற பெண்ணை கைது செய்து நீங்க விசாரிக்கவில்லை? இந்த காவலர்கள் அவர்கள் மனைவிமார்கள் சொன்னது போல இவர்கள் அப்பாவிகள், மேலதிகாரிகள் உத்தரவின் பேரிலே நடந்தார்கள். அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, உத்தரவிட்டது மேலதிகாரி, மேலதிகாரியின் உத்தரவை கடைபிடிக்க வேண்டியது அந்த கடைநிலை காவலர்களினுடைய வேலை, அதை செய்தார்கள். சரிதான். இந்த காவலர்களுக்கு உத்தரவிட்டது யார்? அந்த இடத்துல தான் குற்றம் இருக்கிறது, அங்குதான் குற்றத்திற்கான பிறப்பிடம் இருக்கிறது, அங்குதான் இந்த கொடிய செயலுக்கான கொடிய சிந்தனை பிறந்திருக்கிறது. அப்ப அது யார்? அவர் மீது என்ன நடவடிக்கை? அப்ப அவர் பாதுகாப்பாக அதே பதவியிலே இருப்பார் என்றால் குற்றத்திற்கான காரணம் அங்கே இருக்கிறது என்றால் இதுபோல குற்ற செயல்கள் இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். இது நிறுத்தப்பட. தம்பி அஜித்தின் மரணம் தான் இறுதியா? இதுவே முற்றா? இது போல கொடிய மரணங்கள் இனி தொடராதா? யார் உறுதி தருவது? யார் உறுதி தருவது? யார்? கேள்வி கேட்க நாதி இல்லாது, துணிவில்லாது, ஒரு அடிமை இனமாக, அதிகாரமற்ற இனமாக இந்த வீடியோவை, இந்த காணொலியை எடுத்தவனுக்கு கொலை மிரட்டல் அப்படின்னா என்ன இருக்கும்? எவன் வருவான்? எவன் துணிஞ்சு வருவான்? எவன் போராடுவான்? எவன் வருவான்? எவன் வருவான்? சீமா வருவான். ஏன் வருவான்? அவன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகன், அவன் வருவான். அவன் உலக ராணுவத்தை எதிர்த்து போரிட்ட பெரும் வீரனின் மகன், அவன் வருவான். குற்றவாளிகளை பாதுகாக்கிற ஒரு குற்றவாளியின் அரசு இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு தம்பி தங்கைகளே, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தது, தன்னுடைய நாட்டிலே, தமிழீழ நாட்டிலே காவல்துறை படையை நிறுவி அந்த காவல்துறை படைக்கு முன்பு நின்று எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் பேசியது, குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவது அல்ல காவல்துறையின் வேலை, குற்றவாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் உண்மையிலேயே காவல்துறையின் வேலை என்று. நீங்கள் குற்றவாளிகளே உருவாகாத சமூகத்தை உருவாக்கவில்லை, குற்றவாளிகளை பாதுகாக்கிற ஒரு குற்ற சமூகத்தை நீங்கள் இந்த நாட்டிலே திட்டமிட்டு உருவாக்கி இருக்கிறீர்கள். எனக்குள்ளே எழுகிற கேள்விகளை என் அன்பு சொந்தங்களிடத்திலே முன்வைக்கிறேன். தம்பி Ajith Kumar அவர்களின் மீது குற்றச்சாட்டை வைத்த பெண் நிகிதா என்கிற அந்த பெண், இதுவரை நீங்கள் எத்தனையோ குற்ற வழக்குகளை பார்த்திருக்க முடியும். குற்றத்தை கொடுக்க வருபவர், குற்றத்தை சாட்டுகிறவர் யாராவது தன் முகத்தை மறைத்து பேசியது உண்டா? இவர் என் நகையை திருடிவிட்டார் என்று சொல்ல வருகிற பெண் துணிந்து பத்திரிகையாளரிடத்திலே, ஊடகங்களிடத்திலே பேட்டி கொடுக்கும் போது முகத்தை மறைத்து கொண்டு பேட்டி கொடுக்க வேண்டிய தேவை ஏன் வருகிறது? நீ உண்மையா உண்மையிலேயே அந்த பெண் மகள் நேர்மையானவர்கள், உண்மையிலேயே நகையை இழந்திருந்தால் முகத்தை மறைக்காது என்னுடைய நகையை இப்படி நான் இந்த வண்டியை எடுத்து விட சொன்னேன், வண்டியிலே நகை வைத்திருந்தேன், அவர் எடுத்துக்கொண்டு போய் விட்டார் என்று நேரடியாக சொல்ல வேண்டியதானே. எதற்காக முகத்தை மறைக்க வேண்டும்? ஏன் இந்த பெண் தான் நிகிதா என்கிறது இந்த பெண் தான் என்று தெரிந்த உடனேயே பல நூறு பேர் வந்து விட்டான். இவள் எனக்கு வேலை வாங்கி தருகிறேன் என்று ஆறு லட்சம் வாங்கி ஏமாற்றினாள், இவள் எனக்கு வேலை வாங்கி தருகிறேன் என்று பத்து லட்சம் வாங்கி ஏமாற்றினாள். என்னுடைய ஆறுயிர் தம்பி, என் அன்பு இளவல், தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன் சொல்கிறார், என்னையை திருமணம் செய்து ஒரே நாளில் ஏமாற்றி விட்டார். இவ்வளவுக்கும் அவன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. போற போக்கில் ஏமாத்தி விட்டு போற அளவுக்கு எளிய மகனும் இல்லை. அவன் படிச்சவன், இந்த நாட்டில் நன்கு அறியப்பட்ட ஒரு அரசியல் இயக்கத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தலைவனே ஏமாற்றப்பட்டிருக்கிறான். அவன் பத்து லட்சம் வாங்கி கொண்டுதான் அந்த பொம்பளை என்னையே விட்டால், என்னையும் குடும்பத்தையும் நிம்மதியாக விட்டால் என்று பேட்டி கொடுக்கிறார். எண்ணற்ற குற்றச்சாட்டுகள் இப்போது வெளிவருகிறது அந்த பெண் மீது. எல்லா குற்றச்சாட்டுகளும் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கையிலே, என்னரும் பெற்றோர்களே, ஒரு வழக்கிலையாவது அந்த பெண்ணை கைது செய்து விசாரித்து சிறைப்படுத்தினார்கள் என்று செய்தி படித்தீர்களா? இல்லை. அப்ப இவ்வளவு பேர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் ஒரு பெண்ணால். என்ன துணிவில் அவர் அதை செய்திருப்பார்? காவல் நிலையம் வரைக்கு போய் குற்றப்பதிவு இடம் நடந்த பிறகும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. காரணம் என்ன? எனக்கு எழுகிற கேள்வி உங்களுக்கும் எழுந்தால் என் கேள்வியில் நியாயம் இருக்கிறது என்று பொருள். ஒரு முறை கூட அவர் கைது செய்யப்பட்டார், சிறைப்படுத்தப்பட்டார் என்று வரவில்லை. ஒருவரை ஏமாற்றினால் சரி, எதிர்பாராத ஏமாற்றம். இருவரை சரி, திரும்ப திரும்ப இதே வேலையாக வைத்து அந்த பெண்மகள் செய்து கொண்டே இருந்திருக்கிறார். ஏன் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை? இந்த சமூகத்தில் மிகப்பெரிய குற்றத்தை செய்து தொடர்ந்தியாக அப்பாவி மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி வந்திருக்கிற ஒரு பெண் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. காரணம் என்னவாக இருக்க முடியும்? இவர் வாங்கிய, மக்களை ஏமாற்றி வாங்கிய காசில் யார் நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு பங்கு கொடுத்திருப்பார். அதுதான் நடந்தது. இப்போது அதே பெண் அதே பெண் தம்பி Ajith Kumar மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். என்னுடைய நகை, ஒருவர் பத்து பவன் என்றார், ஒருத்தர் அஞ்சரை என்கிறார், ஒருத்தர் ஒன்பது என்றார். அது உண்மையிலே நகை இருந்தா தானே உள்ள எவ்வளவு நகை எவ்வளவு இருந்தது உண்மை தெரிய வரும். சும்மா ஒரு வார்த்தை, பத்து பவன் நகை, பத்து பவன் நகை. எந்த காவல் நிலையத்தில் சென்று முறைப்படி அவர் புகார் அளித்தால் பதில் உண்டா? இல்லை. வழக்கம் என்ன? என்னுடைய நகையை இந்த வண்டியில் வைத்திருந்தேன், காரை பின்னுக்கு எடுத்து வைக்க சொன்னேன், அவர் வைத்த இடத்தில் திருப்பி வந்து பார்த்தேன், நகையை காணோம். நீ மருத்துவமனைக்கு போனால், அங்கேயே போனால் அந்த நகல் எடுக்க கதிர்வீச்சு படம் எடுக்கும் போது, அது ஸ்கேன் எடுக்கும் போது அவர்கள் கழட்டி வைக்க சொல்லி அதை எடுத்து விட்டு திருப்பி மாட்டி கொடுத்து விடுவார்கள். நம்ம ஒன்னும் புதுசா மருத்துவமனைக்கு போகல, காவல் நிலையத்துக்கு போகலையே. ஆனால் மருத்துவமனைக்கும் போகல, கோயிலுக்கு வழிபட போகிற போது வீட்டில் இருக்கிற எல்லா நகையையும் கழுத்தில் போட்டுக்கொண்டு போவதுதான் நம்முடைய பெண்களுக்கு வழக்கம். ஆனால் கோயிலுக்கு வழிபட போகும்போது, அதுவும் பெண் தெய்வம் எங்கள் தாய் காளியின் கோயில், அங்கே போகிற போது கழுத்தில் இருக்க நகையை கழட்டி காருக்குள்ள வச்சுட்டு போக வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? இவ்வளவு நகை மேல அக்கறை இருக்கிற நீ என்ன மயத்துக்கு வண்டியில வச்சுட்டு போன? நகைக்காக உயிரே எடுக்கிற அளவுக்கு அந்த உயிர் நகை உயர்ந்தது என்றால் கழுத்துல நீயோ உங்க அம்மாவும் மாட்டிக்கிட்டு ஏன் போகல? ஏன் போகல? நீ அங்கிருந்து இதுவரை வண்டியை ஓட்டிட்டு வந்த நீ அதை பின்னாடி நாட்டி வச்சுட்டு போறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது? அதுக்கு ஒரு ஆளை வச்சு இது என்ன? நீ பெரிய நட்சத்திர விடுதிக்கு உணவு விடுதிக்கு சாப்பிட போகல, ஒரு ஜவுளி கடை நகை கடைக்கு போகல, அங்க காரை பின்னுக்கு எடுத்து விடுறதுக்குன்னே ஒரு பணியாள் நிப்பா, அவன்றது பின்னாடி எடுத்து விடுங்கன்னு சொல்றதுக்கு நீ சாமி கும்பிட வந்திருக்க. நீ ஒழுங்கு மரியாதையா காரை எடுத்து உள்ள விட்டு அப்புறம் அம்மா கூட்டிட்டு சாமி கும்பிட போயிருக்க வேண்டியதானே? இந்த கேள்விக்கு யார்ட்ட பதில் இருக்கு? இல்ல. சரி, ஒரு ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா பாரு எங்கேயாவது ஒண்ணு. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கையை பாலியல் வன் வந்து கொடுமை செஞ்சுட்டான். அந்த தங்கச்சி அவருடைய வக்கீல் அவங்க சித்தப்பாவை எனக்கு அனுப்பு, எனக்கு சொல்லு, நீ என்ன செய்வியோ அண்ணன்ட்ட போய் மட்டும் இதை சொல்லிருன்னு வந்து என்கிட்ட சொல்றாப்ல. இதே மாதிரி பல கேள்விகளை நான் கேட்டேன், எதுக்கும் பதில் இல்லை. போராட அனுமதிக்கவில்லை என்னை. இறங்கிய போதை தூக்கி வண்டியில ஏற்றி விட்டார்கள். நீங்க குற்றமற்றவர்களாயிருச்சே, நீங்க தான் பெண்களின் உரிமையை பாதுகாக்கிறவாயிருச்சே, பெண்களுக்கான பாதுகாவலர்களாயிருச்சே, என்ன நடந்திருக்கு என்ன நடக்கும் நான் பேசத்தானே வரேன், எதுக்கு என்னை குண்டு கட்டா தூக்கி வண்டியில ஏத்தின? என்ன விடு. அம்மா சௌமியா அன்புமணியை தூக்கிட்டு போன, குஷ்பு அவர்கள் மதுரையில போனது எதுக்கு மாடு அடைகிற கட் தொட்டில கொண்டு மாட்டு கொட்டத்துல கொண்டு அடைச்சு போட்ட? என்னது இது? எப்படிப்பட்ட ஆட்சி முறை, எப்படிப்பட்ட ஆட்சி முறை? அந்த ஞானசேகருங்கிற ஒருத்தனே இதை செஞ்சுட்டானா? ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள பேராசிரியர் பெருமக்களை அடையாள அட்டை இல்லாம உள்ள போக முடியாது. என் அன்பு தம்பி தங்கைகளே, என் தம்பிகள் எல்லாம் அங்க பேராசிரியரா இருக்கான். அவன் சொல்றான், அண்ணா வேற ஒரு கார், வேற ஒரு அங்க அந்த கார் பதிவு ஒரே வாக வாகனத்துல போகும்போது பதிவாயிரும், வேற ஒரு கார்ல வந்தால் அவன் இறங்கி அடையாள அட்டை காட்டணும், என் வண்டி தான், நான் தான். அவ்வளவு நெருக்கடி இருக்கும் உள்ள சாதாரண ஒருத்தன் உள்ள போய் திரும்ப முடியாது. ஆனால் இவர் எப்படி இந்த ஞானதேசிகன் அடிக்கடி உள்ள போனார்? ஞானசேகரன் எப்படி உள்ள போனார்? எப்படி போனார்? தனியாக இருக்கிற பெண்களை எப்படி அவருக்கு தெரியுது? அந்த பெண்கள் இருக்கிற இடத்தை மட்டும் தேடி தேடி எப்படி போய் பார்க்கிறார்? எப்படி கண்டுபிடிக்கிறார்? இந்த முதல் முதலாக இந்த ஒரு பெண்ணோட அவர் தொல்லை கொடுத்து அதோட பிடிபட்டுட்டாரா? அதுக்கு முன்னாடி எத்தனை பெண்கள்? எப்படி இந்த துணி வந்தது? எந்த துணிவில் உள்ளே போனார்? அவரே சொல்றாரு, எனக்கு அப்புறம் இந்த சாருக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த சார் எந்த சார்? இன்னைக்கு என் தம்பி அஜித் குமாருக்கு நடந்தது நாளைக்கு எனக்கு நடக்கலாம், நாளை மறுநாள் உங்களுக்கு நடக்கலாம், ஏன் இன்றைக்கே நடக்கலாம், யாருக்கும் என்ன வேணுமானாலும் நடக்கலாம் என்றால் இந்த நாட்டின் குடிகள் பாதுகாப்பற்று பதட்டத்தோடு வாழ்வதற்கு பெயர்தான் ஆட்சி என்றால் அது நாடல்ல, சுடுகாடு. என் அன்பு மக்களே, இந்த நிலையை மாற்றுவதற்கு நாம் பேரெழுச்சியாக கிளர்ந்து எழ வேண்டும். இல்லை என்றால் இந்த துன்பம், தம்பி அஜித் வீட்டில நிகழ்ந்த துன்பம், இந்த துயரம் நாளைக்கு நம் வீட்டில் நிகழாது என்பதற்கு என்ன உத்தரவாதம், என்ன உறுதி இருக்கிறது? யார் அதற்கு பொறுப்பேற்பது? யார்? அதிகாரத்தில் இருப்பவர்களே உட்கார்ந்து பேரம் பேசுகிறார்கள், உனக்கு வேலை தருகிறோம், காசு வாங்கி தருகிறோம், இதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடு என்று. இதெல்லாம் ஒரு நல்ல ஆட்சியின் அழகா? இதுதான் மக்களாட்சியின் மகத்துவமா, மாண்பா? எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர் கூட்டத்தின் மக்கள், மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் மக்கள், அதே அறத்தை நீதியை நிலைநாட்ட தன்மானத்தோடு நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இது ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் தான். திருப்புவனத்திலே, Sivagangai யிலே, என் சொந்த மண்ணிலே நின்று போராடி இதோட விட்டுவிட்டு போவதல்ல. எந்த இடத்திலும் இந்த மரணத்தை, இந்த துயரத்தை தூக்கி கொண்டு செல்வேன். இந்த மகன் நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டேன். தேர்தல் களத்திலும் இதை ஒரு இதையும் ஒரு மெரு முதன்மையான பிரச்சனையாக வைத்து வைத்து பேசி பேசி நீதியை நிலைநாட்ட போராடுவோம். இன்று கோரிக்கை வைக்கிறோம், இன்று முறையிடுகிறோம், இன்று நீதியை பெற்று தாருங்கள் என்று கெஞ்சிக் கொண்டிருக்கிறோம். மக்களின் பிரச்சனைகளை, மக்களின் கோரிக்கைகளை அதிகாரம் கையில் எடுக்காத போது மக்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அதிகாரத்தை மக்கள் கையில் எடுப்பதுதான். அதை நோக்கித்தான் உங்கள் பிள்ளைகள் எங்களின் பயணம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைத்து நாங்கள் முன்னகர்கிறோம். தம்பி அஜித் குமாரின் அவனுடைய மரணத்தின் மீது, அவனுடைய உயிரின் மீது உறுதியேற்கிறோம். உரிய நீதியை பெற்றுக் கொடுக்கும் வரை உங்கள் பிள்ளைகள் ஓய மாட்டோம். இந்த காவலர்களுக்கு உத்தரவிட்டு விசாரிக்க சொன்ன அந்த அதிகாரி யார்? இந்த நிகிதாவை கைது செய்து விசாரிக்காத வரை நாங்கள் விடப்போவது இல்லை. அஜித்தின் தாயார் நம்முடைய அம்மா, என்னுடைய அம்மாவிடத்திலே கையை பிடித்து நான் சொல்லி வந்த வார்த்தை, உங்கள் மகன் இருக்கிறேன். அவள் என்னிடத்தில் சொன்னது, எனக்கு எதுவும் வேண்டாம், நீதியை பெற்றுத்தா என்று. நீதியை பெற்று தருவேன். நீதிக்காக நின்று போராடிய என்னுடைய வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார் மீதும் என்னுடைய வீர பெரும்பாட்டன்கள் மருதுகள் மீதும் உறுதியேற்கிறேன். இந்த மகன் கடைசி வரை இதில் உறுதியாக நின்று போராடி நீதியை நிலைநாட்டுவேன். தம்பி அஜித் குமாருக்கு நிகழ்ந்த அநீதி இனி இந்த மண்ணில் எவருக்கும் நடக்கக்கூடாது என்கிற உறுதியை ஏற்போம். நாம் எல்லோரும் இதே உணர்வோடு நின்று அநீதிக்கு எதிராக போராடி நீதியை நிலைநாட்டி ஒரு நல்லாட்சியை மலரச் செய்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.